ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 2ஆம் திருமொழி 8வது பாசுரம். வாளையார் தடங்கண் உமை பங்கன் வன்சாபம் மற்றது நீங்க மூளையார் சிரத்து ஐயம் முன்னளித்த எம் முகில்வண்ணன் உரை கோயில் பாளைவான் கமுகூடு உயர்த்தெங்கின் வன்பழம்பிழ வீழிப்போய் வாழைவாய்த் தடஞ்சூழ்தரு நாங்கூர் வண்புருடோத்தமமே. வாளையார் தடங்கண் உமை பங்கன் வன்சாபம் மற்றது நீங்க மூளையார் சிரத்து ஐயம் முன்னளித்த எம்முகில் வண்ணன் உரைகோவில் பாளைவான் கமுகூடு உயர்தெங்கின் வன்பழம்பிழ வெருவிப்போய் வாழைப்பாய் தடஞ்சூழ்தரு நாங்கூர் வண்புருடோத்தமமே. வாளையார் தடங்கண் உமை பங்கன். வாழையார்னா வாழை மீன் போன்ற பெரிய கண்களை உடைய பார்வதியை தனது உடலின் பாகமாக வைத்திருக்கிற உமையை தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியாக வைத்திருக்கிற சிவபிரான் அப்படி இருக்கார். வாழையார் தடங்கண் உமை பங்கன், வாழையார் தடங்கண் உமை பங்கன் வன்சாபம் மற்றது நீங்க. அவனுக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷம், அந்த சாபம் நீங்கும்படியாக மூளையார் சிரத்து ஐயம் முன்னளித்து. மூளையார் சிரம் சாதாரண நமக்கு என்ன தோணும்? மூளைன்னா மூளை இருக்கிற தலைன்னு தோணும். ஆனால் அர்த்தம் பண்ணியிருக்கும் போது பெரியவா மூளைன்னா மூலியாக இருக்கிற சிரம், அதாவது கபாலம். அதில் மாம்சம்லாம் இன்னும் கிடையாது, வெறும் அந்த கபாலம் தான். அந்த மூளையார் சிரத்து அந்த கபாலத்தை ஐயம்னா பிச்சை, ஐயம் முன்னளித்த அளித்து அந்த சாபத்தை போக்கினார். வன் சாபம் மற்றது நீங்க மூளையார் சிரத்து ஐயம் முன்னளித்த எம் முகில் வண்ணன் உரை கோவில். அர்த்தமானது எம் முகில் வண்ணன் மேகத்தை போன்ற நிறத்தை விட எம்பெருமான் இருக்கின்ற கோவில். பாளை வான் கமுகூடு உயர்த்தெங்கின் வன்பழம் விழ விரிவிப்போய். கற்பனை பண்ணிக்கோங்க, பாக்கு மரம் இருக்குது, பக்கத்தில் உயர்வான தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழருது, அது இந்த பாக்கு மரத்தின் வழியாக விழருது. அதைத்தான் இப்படி எழுதியிருக்கார். பாளைவான் கமுகு கமுகு ஊடு உயர் தெங்கின். பாளையின் வான்னா உயரமாக இருக்கிற கமுகு பாக்கு மரங்கள். பாளைன்னா அதில் நிறைய பாளையெல்லாம் அந்த மரத்தில் இருக்கும். அதனால் அந்த கமுகு மரத்தை சொல்கிற போது இப்படி சொல்கிறார். பாளை வான் கமுகூடும், அதை விட உயர் தெங்கின், அதை விட உயரமான தென்னை மரத்தின் வன்பழம் வீழ. அப்புறம் வாழைன்னு இருக்கு. வாழை வாழைன்னு நாலாவது வரியில் முதல் வார்த்தை இருக்கு பாருங்க. வாழை வாழை மீன் என்ன பண்ணுறது? வாழை கீழே நிலமெல்லாம் இருக்குது, அதில் வாழை மீன் இருக்குது. அது வாழை வெறுவி போய் அது பயந்து போயிடுது. மேலேருந்து பாக்கு மரத்தின் வழியாக தேங்காய் கீழே விழருது. அதை பார்த்து வாழை மீன், நீ கீழே இருக்கிற வாழை மீன் பயந்து போகிறது. பயந்து போய் பாய் தடஞ்சூழ்தரு. பாய் தடம்னா அது பாயறது அந்த தண்ணியில். இப்படியான தடம்னா நீர்த்தடங்கள் உடைய நாங்கூர் வன் புருடோத்தமமே. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது தேங்காய் பாக்கு மரத்தின் வழியாக விழருது. கீழே விழ அந்த பழத்தை அந்த தேங்காயை பார்த்து இந்த கீழே இருக்கிற வாழை மீன் பயந்து பாய்கிறது. இப்படியாக நீர்த்தடங்கள் நிறைந்த வன் புருஷோத்தமம் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் முழுசா முடிச்சலாமா வருதுன்னா, வாழையார் தடங்கண் உமை பங்கன் வன் சாபம் மற்றது நீங்க மூளையார் சிரத்து ஐயம் முன்னளித்த எம் முகில் வண்ணன் உரை கோவில் பாளைவான் கமுகூடு உயர்த்தெங்கின் வன்பழம் வீழ வெறுவிப்போய் வாழைவாய் தடஞ்சூழ்தரு நாங்கூர் வன் புருடோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.